வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பண்பொழி திருமலை கோயிலுக்கு பக்கத்தில் மேக்கரை ஒரு ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு 2 ஏக்கர் நல்ல செழிப்பான மாந்தோப்பு சேல்ஸ் வந்திருக்கு. 20 அடி பாதை, ப்ராப்பர் பாதை, மெட்டல் ரோடு, நேர காரு தோப்புக்குள்ளே போயிடும். ஆல்ரெடி இந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதில் முன்னாடி பின்னாடி எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இதில் ஃப்ரண்ட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு 2 ஏக்கரு கார்னர் பிளாட்டு, ரெண்டு பக்கம் ரோடோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 ஏக்கர் லேஅவுட்டு. இதில் 50 ஏக்கருமே முடிஞ்சிருச்சு. அதில் இந்த 2 ஏக்கர் மட்டும் முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்குது, பிரிச்சே வாங்கிடலாம். இது திருமலை கோயில். இந்த திருமலை கோயிலுக்கு அப்படியே வடபக்கமாக இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா மேக்கரை போகிற ரோட்லேருந்து கட் ரோடு. இல்லை செழிப்பான மாந்தோப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள். ஹில் வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் காஸ்ட்டு, அப்படி மலை அழகாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போடுறதுக்கு இதை விட ஒரு சிறப்பான ஒரு சூப்பரான இடம் கண்டிப்பாக கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான தோப்பு. நீங்கள் முதல்ல யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப முன்னாடியே இருக்குது, என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இந்த 2 ஏக்கரு. நீங்கள் 2 ஏக்கராக வாங்கணும் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் 50 சென்டாக கூட வாங்கிக்கலாம், பிரித்து கொடுப்பாங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இது 20 அடி ரோடு, பேக் சைடில் 20 அடி ரோடு. நல்ல சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இல்லை கெஸ்ட் ஹவுஸோ கட்டி அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஃபியூச்சரில் இந்த மாதிரி தோப்புகள்லாம் கிடைக்காது. ஏன்னா இப்போவுமே எல்லாமே சேல் ஆயிடுச்சு. ஒரு வேளை ஃபியூச்சரில் வந்தாலும் நீங்கள் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல இந்த ரேட்டில் கிடைக்காது. இந்த 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டி மேங்கோ இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுற மேங்கோ வரைக்கும் இருக்குது. ரோடை ஃபுல்லாகவே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு இடம் மாங்காய் காய்ச்சிருக்கிறதுனால ஃபார்ம் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. இந்த மாங்காய் பறிச்ச உடனே ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. ரோடு ஃபுல்லாடி முன்னாடி முன்னாடி ரெண்டு பக்கமே ரோடை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உள்ளே மட்டும் இன்னும் போடாமல் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா கூட இப்போயுமே உடனே போடணும்னா கூட போட்டு கொடுத்துருவாங்க. மாங்காய் காய்ச்சிருக்கிறதுனால மரத்தை வெட்ட மனசு இல்லாமல் அப்படியே விட்டுருக்குறாங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள்லாம் மாங்காயை பறிச்சுட்டு ரோடை ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல 20 அடி ரோடு, பெரிய ரோடு, நல்ல மெட்டல் ரோடே போட்டு வச்சுருக்காங்க சரல் வச்சு. அதனால் நீங்கள் எந்த ஒரு மழைக்காலத்தில் வந்தால் கூட வண்டி நேராக உள்ளே வந்துடும். ரோடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடியும் நல்ல பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள். நீங்கள் ஊடு பயிராக கூட நீங்கள் சில மரங்கள் வச்சுக்கலாம். இந்த பின்னாடி இருக்கிற தென்னந்தோப்பு எல்லாமே சேல் ஆயிருச்சு. மொத்தம் 50 ஏக்கர், 50 ஏக்கருமே சேல் ஆயிருச்சு. அதில் 2 ஏக்கர், மொத்தம் 48 ஏக்கர் சேல் ஆயிருச்சு. 2 ஏக்கர் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே விசாரிச்சுக்கலாம். மலை அடிவாரத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லா இருக்கும், வியூ நல்லா இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பக்கத்துலேயே அடவிநயினார் டேம் இருக்குது. மேக்கரை ப்ரைவேட் ஃபால்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது இந்த ஏரியாவில். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் நேரம் வந்து தோப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல செம்மண். திருமலை கோயில் அதுக்கு அப்படியே வடபக்கமாக இந்த மலை அடிவாரத்துலேயே இந்த தோப்பு வந்துடும். அதனால் இந்த ஏரியா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது ஒரு ரோடு, இது ஒரு ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. கார்னர் ஃப்ளாட்டு, தேடுனாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல இடம். நல்ல செம்மண், என்ன போட்டாலும் விளையும். இல்லை கண்டினியூ அப்படியே பின்னாடி வரைக்கும் இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ முன்னாடி 75 சென்ட், பின்னாடி 50 சென்டாக இப்படியே பிரிச்சிருக்காங்க. மூணாக பிரிச்சிருக்காங்க 2 ஏக்கரை. மாங்காய் சீசன் அப்படிங்கிறதுனால நல்லா காய்ச்சி கிடக்கு. ஊட ஊட தென்னை மரங்களும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான தேங்காய் நம்மளுக்கு தோப்புலேருந்தே கிடச்சிரும். அது போக தேவைன்னா கூட நீங்கள் இந்த மரங்களை வச்சுக்கலாம். எல்லா வெரைட்டி மாமரங்களும் இருக்குது. நல்ல தோப்பு. நீங்கள் 50 சென்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 29,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.